பிரதமர் narendramodi தனது இரு நாடுகள் பயணத்தின் முதல் கட்டமாக இன்று இங்கிலாந்துக்கு புறப்பட்டு சென்றார். இந்த வார இறுதியில் அவர் மாலத்தீவுக்கும் செல்கிறார். இந்த இங்கிலாந்து பயணம் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்தியா இங்கிலாந்து இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. புதிய குடியரசு துணைத் தலைவரை தேர்வு செய்ய தேர்தல் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் தொடங்கியுள்ளது. குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் நேற்று முன்தினம் தனது பதவியை ராஜினாமா செய்தார். உடல்நலக்குறைவு காரணமாக ராஜினாமா செய்ததாக அவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அவரது ராஜினாமா நேற்று ஏற்கப்பட்டது. இந்நிலையில் புதிய குடியரசு துணைத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான ஏற்பாடுகள் தொடங்கியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் தேர்தல் அறிவிப்புக்கு முந்தைய ஏற்பாடுகள் தொடங்கியுள்ளதாகவும் அதன்படி வாக்காளர் பட்டியல், தேர்தல் நடத்தும் அதிகாரி மற்றும் முந்தைய தேர்தலுக்கான தகவல்கள் ஆகியவை தயாரிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணிகள் முடிவடைந்த பின்னர் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான தேர்தல் அட்டவணை வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பெரும் வரவேற்பை பெற்ற தோழி விடுதிகளை உதகை, திருப்பத்தூர், திருவாரூர், வீரசோழபுரம் பகுதிகளில் கட்ட தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களிலிருந்து வேலைக்காகவும் உத்தியோகபூர்வ வருகைக்காகவும் செல்லும் பணிபுரியும் பெண்களின் தங்குமிட தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கான சிறப்பு முயற்சியாக தோழி பெண்கள் தங்கும் விடுதி தமிழ்நாடு அரசால் நிறுவப்பட்டுள்ளது. ஏற்கனவே தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இந்த தோழி மகளிர் விடுதியானது திறக்கப்பட்டு பல்வேறு மாவட்டங்களில் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் 12 இடங்களில் 72 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தோழி மகளிர் விடுதிகள் கட்டப்படும் என மகளிர் தினத்தன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இதையடுத்து உதகை, திருப்பத்தூர், திருவாரூர் மாவட்டம் விளமல் கிராமம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் வீரசோழபுரம், நாமக்கல்லில் விடுதிகள் கட்ட தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்து கொண்ட மக்களுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலியில் உரையாடினார். ஸ்ரீபெரும்புதூரில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பங்கேற்ற மக்களுடன் காணொலியில் மருத்துவமனையில் இருந்தவாறே முதலமைச்சர் உரையாடினார். மக்களிடம் கோரிக்கைகள் குறித்து விவரங்களை அவர் கேட்டறிந்தார். மேலும் கன்னியாகுமரி, கோவை, காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர்களுடன் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை கடற்படை சிறைப்பிடிப்பதை தடுக்க கச்சத்தீவு ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என மாநிலங்களவையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியுள்ளார். இலங்கை மீது பொருளாதார கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த சில நாட்களுக்கு முன்பாக குடல் இறக்கம் அறுவை சிகிச்சை முடித்து ஓய்வில் இருக்கும் மதுரை ஆதீனத்தை விசாரணை என்ற பெயரில் சுமார் 1 மணி நேரம் துன்புறுத்திவிட்டு தற்போது விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என்று காவல்துறை கூறுவது உள்நோக்கம் கொண்டது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் திருவள்ளூரில் 10 வயது குழந்தை மீதான பாலியல் தாக்குதல் நடத்தியவனை கண்டுபிடிக்காதது மற்றும் நாமக்கல்லில் கிட்னி மோசடியில் ஈடுபட்டவர்களை இதுவரை கைது செய்யாதது போன்றவற்றை எடுத்துக்காட்டி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மதுரை ஆதீனத்துக்கு வழங்கப்பட்ட முன்ஜாமீன் ரத்து செய்யக்கோரி தமிழக காவல்துறை உயர்நீதிமன்றத்தில் மனு கொடுத்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மதுரை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ ஹரிஹர ஸ்ரீ ஞானசம்பந்த தேசிக சுவாமிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட முன்ஜாமீனை ரத்து செய்யக்கோரி தமிழக காவல்துறை மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் மனு கொடுத்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பள்ளி பொதுத் தேர்வு கால அட்டவணைகள் இன்னும் ஒரு வார காலத்தில் வெளியிடப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். இன்று திருச்சியில் அரியமங்கலம் வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் அவர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கலந்துரையாடினார். அப்போது பொதுமக்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றித் தர நடவடிக்கை எடுக்குமாறு அங்குள்ள அதிகாரிகளிடம் கேட்டுக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அனைத்து இடங்களிலும் சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உடல் பூர்ண நலவுடன் உள்ளார் என்றும், இன்னும் 2 நாட்களில் வீடு திரும்புவார் என தெரிவித்தார். ஓரணியில் தமிழ்நாடு திட்டம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், இத்திட்டம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது என்றும், நீதிமன்ற உத்தரவை பின்பற்றி தாங்கள் செயல்படுவோம் என தெரிவித்தார். மேலும் பள்ளி பொதுத் தேர்வு கால அட்டவணைகள் இன்னும் ஒரு வார காலத்தில் வெளியிடப்படும் என்று தெரிவித்தார். தமிழ்நாட்டில் இன்று முதல் 5 நாட்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் கூறியுள்ளது. 7 முதல் 11 சென்டிமீட்டர் வரை கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதால் 5 நாட்கள் தமிழ்நாட்டுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று முதல் 5 நாட்கள் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்று வீசக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது.